ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்றும் ஜீவிக்கிறார். இந்த மகிழ்ச்சியின் மாதத்திலே நாம் ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரவில்லை என்றால் இன்றைக்கு நீங்களும் நானும் இப்படிப்பட்ட தொடர்பிலே வளர்வதற்கு வாய்ப்பே இல்லை. பாவம் நிறைந்த அந்த உலகிற்கு மனு உருவாக பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே குமாரனை அனுப்பினார். இன்றைக்கு அதை குறித்து தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் அடிக்கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். யோவானுக்கு எழுதின நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நித்திய ஜீவனை அடைவதற்காக ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து நித்திய வாழ்வுக்கு நேராக, பாவத்தின் உலகத்திலிருந்து, சாபத்தின் உலகத்திலிருந்து, மரணத்தில், பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற அந்த பிடியிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி தம்முடைய இரத்தத்தை சிலுவையில் சிந்தி ஒரே குமாரன் அனுப்பி நம்மை மீட்டு கொண்டார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த மேலான பாக்கியத்திற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே பேரான குமாரன், ஒரே நாமம், ஆமென், இயேசு என்கிற அந்த நாமம். அவர் மாத்திரமே மனு உருவாகி கன்னியின் வயிற்றிலே உருவாக்குகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆமென். அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் எப்படி அவர்களாம், அவர்கள் கெட்டு போவதில்லை, மாறாக அவர்கள் நித்திய வாழ்வை அடைந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகத்தான் இந்த தேவன் தம்முடைய ஒரே குமாரன் இந்த உலகிற்கு அனுப்பினார். மனிதன் கெட்டு போகக்கூடாது, மனிதன் நித்திய இழந்து போன நித்திய ஜீவனை திரும்ப அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கன்னியின் வயிற்றிலே உருவாக்குகிறார். முதலாம் உலக மகா யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு தகப்பன் தன் மகனை கூட்டிக் கொண்டு தெருவிலே நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒவ்வொரு வீட்டின் வெளியிலும், ஒவ்வொரு வீட்டின் வெளிப்பகுதியிலே ஒரு அடையாளம் வைக்கப்பட்டிருந்தது. அது என்ன அடையாளம் என்றால் நட்சத்திரம். நட்சத்திரம் என்கிற அடையாளம் வைக்கப்பட்டிருந்தது. ஏன் அவ்வாறாக வைக்கப்பட்டிருந்தார்கள் என்றால், அந்த உலக மகா யுத்தத்திலே அந்த வீட்டிலிருந்து ஒரு நபர், ஒரு வாலிபர் பங்கு பெற சென்றிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக அப்படி அந்த நட்சத்திரம் அந்த வீட்டின் முன்பாக எல்லார் வீடுகளும், யார் யார் வீடுகளிலிருந்து புறப்பட்டு சென்றார்களோ அத்தனை வீடுகளிலும் அந்த நட்சத்திரம் தொங்கியது. இந்த சிறுவன் அடியை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு வீடுகளிலேயும் சென்று அந்த பார்த்த ஒவ்வொரு வீடுகளையும் அந்த நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது அவன் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தி அவன் உணர்ச்சி பொங்க தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்தினான். அப்படி நடந்து கொண்டே இருக்கும் பொழுது, தெருவழியாக நடந்து கொண்டே இருக்கும்போது ஒவ்வொரு வீட்டிலும் அந்த தொங்குகின்ற அந்த நட்சத்திரத்தை பார்த்து மிகுந்த சந்தோஷமாக கைத்தட்டி கொண்டிருந்தவன் அப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அப்படி இருட்டான பகுதி வருகிறது. இருட்டான பகுதி வந்தால் அங்கே வானம் தெரிகிறது. வானத்தில் ஏராளமான நட்சத்திரங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறார். இதை பார்த்தவுடன் அவன் மிகவும் சந்தோஷத்தோடு கரங்களை தட்டுகிறான். மிகுந்த உற்சாகமாக கரங்களை தட்டுகிறான். மகிழ்ச்சியோடு கரங்களை தட்டுகிறான். தன் தகப்பனை பார்த்து கேட்டான், அப்பா அப்பா, இந்த வீட்டிலிருந்தெல்லாம் உலகமகா யுத்தத்திற்கு போயிருக்கிறாங்க, அதனால நட்சத்திரம் தொங்குது. அதோ அந்த வானத்துல நட்சத்திரம் தொங்குதே, அங்கே யார் யுத்தத்திற்கு போனா, அங்கே யார் சென்றிருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டா, தகப்பன் என்ன பதில் சொல்ல என்று சொல்லி யோசித்து என்ன பதில் சொன்னார் தெரியுமா? ஆம், எனது அருமை மகனே, இவர்களெல்லாம் உலகத்தின் தங்களுடைய நாடுகளை காப்பாற்றுவதற்காக, தங்களுடைய நாடுகளை இந்த போரிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக தங்களுடைய பிள்ளைகளை அனுப்பினார்கள். ஆனால் பரம பிதாவாகிய தகப்பன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமி, இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்கு அவரையே இந்த உலகத்திற்கு கொடுத்து விட்டார் என்று சொல்லி தகப்பன் தன்னுடைய மகனிடத்திலே சொன்னானா. இதை கேட்டவுடன் மிகுந்த உற்சாகத்தோடு அவன் கரங்களை தட்டினானா. ஆம், உலகத்தையே ரட்சிப்பதற்கு ஒருவர் வந்து விட்டாரா, உலகத்தையே மீட்டுக் கொள்வதற்கு ஒருவர் புறப்பட்டு வந்தாரா என்று சொல்லி, ஆம், மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட அப்படியே கரம் பிடித்து நடத்தி கொண்டிருக்கும் பொழுது, எந்த சமயத்திலும் இப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியம் நடைபெறவில்லை. எந்த சமயத்திலும் இல்லாத ஒரு பெரிய சிறப்பு அம்சம் எங்கே இருக்கிறது என்றால், இயேசுவை பின்பற்றுகின்ற, ஆமென், இயேசுவோடு கூட நடக்கின்ற பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்கின்ற அனுபவம். ஆம், கிறிஸ்து இந்த உலகத்தில் வரவில்லை என்றால் மானிட மீட்பு என்பது வெறும் கண் துடைப்பாக இருந்திருக்கும். கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்திருக்கவில்லை என்றால் நீங்களும் நானும் அப்படியே கெட்டு போயிருப்போம், அழிந்து போயிருப்போம், பாவத்தின் அந்த மரணத்திலே வைக்கப்பட்டிருந்திருப்போம். இயேசு வந்ததினால்தான், இந்த உலகத்திற்கு வந்ததினால்தான் நாம் கெட்டு போகாமல் ஒரு பரம வாழ்வை, நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாக கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததினால்தான் அப்படிப்பட்ட மேன்மையான வாழ்வை நாம் அடைந்து கொண்டோம் என்பதிலே சந்தேகமில்லை. எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்ட மேன்மையான வாழ்வு எப்படி நமக்கு கிடைத்தது? ஏன் நமக்கு கிடைக்க வேண்டும்? எனக்காக எல்லாவற்றையும் துறந்து, மகிமையை துறந்து, மேன்மையை துறந்து பரலோகத்தின் செல்ல குமாரனாய் வீற்றிருந்த இயேசுவானவர் இந்த பூமிக்கு வருவதன் நோக்கம் என்ன?
எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை எப்படி கானானுக்கு அழைத்து செல்வதற்காக எத்தனையோ ஆண்டுகள் பிரயாசப்பட்டு பல தலைவர்களை உருவாக்கி ஜனங்களை அழைத்து சென்று ஆண்டவர் அந்த நித்திய வீட்டின் மகிழ்ச்சி அவர்களை கொடுத்தது போல இன்றைக்கு உங்களுக்கும் அந்த நித்திய மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாகத்தான் இயேசு பிறந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக, அவரை விசுவாசிக்கின்ற எல்லா பிள்ளைகளும் மகிழ்ச்சியோடு கூட வாழும்படியாக, கெட்டு போக வேண்டாம், அவர்களுடைய வாழ்வு தோல்வியாக இருக்க வேண்டாம், அவருடைய வாழ்க்கை தோற்று போகிறதா இருக்க வேண்டாம், அவர்கள் மகிழ்ச்சியோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக இயேசுவை இவ்வளவா இந்த உலகத்திலே தந்தருளி அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு என்பது சாதாரணமானது அல்ல. ஆம் பிரியமானவர்களே, அவர் ஜீவனை கொடுத்த அன்பு, நம் ஒவ்வொருவரையும் மீட்டு கொள்ளும்படியாக கடைசி பரியந்தம் எல்லாவற்றையும் நமக்காக செலுத்திவிட்ட அன்பு. ஆம், இந்த உலகத்திலே அப்படி எந்த மனுக்குமாரனும் செய்யவில்லை. மாறாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அதை நிறைவேற்றினார். ஆம் பிரியமானவர்களே, சத்துரு அநேக வேளைகளிலே இந்த உலகத்தின் சாத்தான் அநேக நேரங்களிலே என்ன செய்கிறான்? மனிதர்களை அவன் பிரித்தெடுத்து தனக்கென்று ராஜ்யத்தை சேர்த்து கொள்ளுகிறான். ஆணவம், பெருமை, பிசாசினுடைய தந்திரத்திலே பாவத்திற்கு உட்படுத்தி தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை உட்புக வைத்து அவன் தேவனிடத்திலிருந்து, இந்த நித்திய ஜீவனிடத்திலிருந்து, அந்த பெரும் மகிழ்ச்சியான வீட்டிலிருந்து அவன் பிரித்து விடுகின்றான். அந்த மீட்பின் வாழ்வை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் தம்முடைய குமாரனை இந்த உலகிற்கு அவர் அனுப்பிவிட்டார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் கடைசியாக பரிகரிக்கப்படுகின்ற ஒன்றென்றால் அது சத்ரு. ஆமே, பிசாசானவனை ஆண்டவர் மேற்கொண்டு இந்த உலகத்தை அவர் வென்றெடுப்பார். இதுதான் நம்முடைய நம்பிக்கை, இதுதான் நம்முடைய மீட்பின் நாயகர். அவருடைய பெயர் இரட்சகர். ஆமென். இந்த பூமியில் இம்மானுவேலராய் அவர் பிறந்திருக்கிறார். இந்த உலகத்திலே எந்த மனிதர்களுக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய வாய்ப்பை அவர் உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கெட்டு போய் கிடந்த உலகத்திற்கு மீட்பை கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. கெட்டு போய் கிடந்த உலகத்திற்கு, ஆக்கினைக்கு உள்ளாக கிடந்த இந்த உலக மக்களுக்கு மீட்பை கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு எண்ணி பாருங்கள், எத்தனையோ பிள்ளைகள் இந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாமல், அடிமைத்தனத்திலிருந்து விடுபட முடியாமல் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி சிக்குண்டு. ஆமென். அது மாத்திரமல்ல, ஏராளமான சம்பவங்கள், பாவத்தின் நுகத்தை தோள் மேல் சுமந்து கொண்டு நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தாம் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் குடிக்கு கொடுத்து விட்டு ஒரு வாழ்க்கையே சீரழித்து கொண்டவர்கள், குடும்பத்தையே தொலைத்து கொண்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அந்த கெட்டு போயிருக்கின்ற அந்த வாழ்வை நித்திய வாழ்வாக மாற்றும்படி, கெட்டு போயிருக்கும் அந்த வாழ்க்கையை பரலோக மகிழ்ச்சியான வாழ்க்கையை மாற்றும்படியாகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். எனக்கு அன்பானவர்களே, எத்தனையோ முயற்சி செய்து விட்டேன், என்னுடைய வாழ்க்கை தோற்று போய்விட்டது. எத்தனையோ பல ஜெபங்கள் செய்து விட்டேன், இனி எனக்கு நிம்மதி இல்லை. எத்தனையோ முறை நான் ஆலயத்திற்கு சென்று மண்டியிட்டு உபவாசித்து பிரார்த்திருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி இல்லை என்று சொல்லி பலர் நீங்கள் நினைக்கலாம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, ஆண்டவர் அவர் சொன்னதை செய்கிறவர், சரியாய் நடத்துகிறவர். இந்த உலகிற்கு வந்த தேவகுமாரன் தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படியாக வரவில்லை, மாறாக மனிதர்களை மீட்டுக் கொள்ளும்படியாக வந்தார். ஆம், அவருடைய ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல, அது நித்தியத்திற்குரியது. ஆகவே தான் அவர் மரித்து மூன்றாம் நாள் நித்திய வீட்டிற்கு சென்று விட்டார். மீண்டும் வரப்போகிறார். அந்த மகிமையின் தேவனை நாம் கொண்டாட வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பது இது ஒரு பெரிய பாக்கியம். கெட்டுப்போய் கிடக்கின்ற உலகத்திற்கு மீட்பை கொடுக்கின்ற ஒரு பெரிய பரிசுத்த தேவன் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. இன்னொரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பான் என்றால் நான் அவனுக்குள்ளாக பிரவேசித்து அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான், நானும் அவனோடு போஜனம் பண்ணுவேன். இது ஒரு பெரிய உறவு, தகப்பன் மகன் என்கிற ஒரு பெரிய மாறாத உறவு. இந்த மகிமையான மறுமையான வாழ்வுக்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது இந்த மெய்யான மீட்பு நமக்கு உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, அவர் தட்டி கொண்டே இருக்கின்றார். திறந்து இடம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. ஆகவே கெட்டுப்போய் கிடக்கின்ற வாழ்விலிருந்து மீட்பு என்பது இயேசுவானவர் நம்மை அழைத்து கொண்டே இருக்கின்றார். மகனே, மகளே, இது வேண்டாம், இந்த பாவ செயல் வேண்டாம், இந்த அநியாய செயல் வேண்டாம், இந்த அக்கிரம செயல் வேண்டாம் என்று சொல்லி அவர் ஒவ்வொரு முறையும் நம்முடைய வாசற்படியிலிருந்து தட்டி கொண்டே இருக்கின்றார், நம்மை உணர்த்தி கொண்டே இருக்கின்றார், நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கின்றார். ஆனால் பல வேளைகளிலே அவருடைய சத்தத்தை கேட்காதவர்களாய், செவி மந்தமுள்ளவர்களாய், அநேக நேரங்களிலே ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் வாழ்ந்து விடுகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஆம் பிரியமானவர்களே, மகிழ்ச்சியான வாழ்வு எப்பொழுது உண்டாகும்? குடும்பத்தில் எப்பொழுது முழுமையான சந்தோஷம் உண்டாகும்? நீங்கள் பாவத்திலிருந்து விடுபடும் பொழுது, அடிமைத்தனத்திலிருந்து விடுபடும் பொழுது, கெட்டுப்போன வாழ்க்கையிலிருந்து நித்திய வீட்டிற்கு வருகின்ற வாழ்க்கைக்கு வரும் பொழுதுதான் ஆண்டவர் அந்த மகிழ்ச்சியான மகிமையான மறுரூப வாழ்வை உங்களுக்கு கொடுக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆம், தகப்பன் இன்றைக்கும் தட்டி கொண்டே இருக்கின்றார். இன்றைக்கும் தட்டி கொண்டே இருக்கின்றார். அவருடைய வீட்டிற்கு நீங்கள் வரும் வரைக்கும் அவர் தட்டி கொண்டே இருப்பார். நீங்கள் எந்த இனத்தவராய், எந்த சமயத்தவராய், எந்த பூமியில எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டே இருக்கிறார். ஆம், இம்மானுவேலர் இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கம் என்ன? ஒருவரும் கெட்டு போய்விடக்கூடாது, ஒருவரும் நரகாக்கினைக்கு சென்று விடக்கூடாது என்று சொல்லித்தான் ஒரே குமாரன் இந்த உலகிற்கு கொடுத்தார். இன்றைக்கும் உங்கள் வீட்டை தட்டி கொண்டிருக்கிறார். உங்களுடைய இதய கதவை அவர் தட்டி கொண்டே இருக்கின்றார். நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது, நீங்கள் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் மகிமையான அற்புதமான காரியங்களை உங்களுக்கு செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, கர்னல் இங்கர்சால் என்கிற ஒரு பெரிய நாத்திகவாதி, அவன் கடவுளே இல்லை என்று சொல்லி அநேக புத்தகங்களை எழுதியிருக்கிறார். மாத்திரமல்ல, கிறிஸ்தவ ஊழியர்களை அவர் தர்க்கத்திற்கு, விவாதத்திற்கு அழைத்து அவருடைய காரியங்களை சொல்லுவது அவர் வழக்கமான ஒரு செயலாக வைத்திருந்தார். இப்படி அந்த கர்னல் இங்கர்சால் பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்தார். ஒரு முறை அவர் அந்த நடத்திய நாத்திகவாதி அந்த கூட்டத்திற்கு, புத்திசாலிகளின் அந்த ஒரு பெரிய பாசறைக்கு தேவ ஊழியரான ஹென்றி வார்டு சென்றிருந்தார். ஹென்றி வார்டு சென்றிருந்தார். தன்னுடைய நாத்திக கூட்டத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு போதகர் வந்திருக்கிறார் என்று சொல்லி கேட்ட உடனே அந்த கர்னல் இங்கர்சாலுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவன் ஏராளமான வாதத்தை அடுக்கடுக்காக வைத்துக் கொண்டே இருக்கின்றார். கடவுள் இல்லை என்பதை அவன் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, கடவுள் இருப்பதை நிரூபிக்கவே முடியாது என்று சொல்லி பல கதைகள் மூலமாக, பல தத்துவங்கள் மூலமாக உதாரணங்களை சொல்லி அவர்களை ஆமென் மடக்கி கொண்டே இருந்தார். ஆனால் அந்த மிகப்பெரிய போதகரோ அந்த நாத்திக கூட்டத்திலே அமைதியாய் ஒன்றும் பேசாமல் இருந்தார். அமைதியா இருந்தார். எல்லாரும் அவருடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் இவரோ ஒன்றும் பேசவில்லை. அநேகருக்கு தெரியும் இவர் மிகப்பெரிய போதகர், ஹென்றி வார்டு மிகப்பெரிய போதகர் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்க, கடைசியாக எல்லாரும் ஹென்றி வார்டை நீங்கள் பேசுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அவரை உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, அந்த வயது முதிர்ந்த அந்த மூத்த போதகர் அவர் எழுந்து என்ன சொன்னார் தெரியுமா? நான் இந்த கூட்டத்திற்கு வரும் பொழுது ஒரு சம்பவத்தை கண்டேன் என்று சொல்லி அந்த சம்பவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சம்பவம் தெரியுமா? நான் ரோடு வழியாக வரும் பொழுது ரெண்டு கால்களும் ஊனமுற்ற ஒரு மனிதனை நான் பார்க்க நேரிட்டது. அவன் தன்னுடைய ஊன்று கோல்களோடு கூட அவன் நடந்து கொண்டிருக்கின்றான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருந்து வந்த ஒரு முரட்டுத்தனமான ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? அவனுடைய இரண்டு அந்த ஊன்று கோல்களையும் பிடுங்கி எறிந்து விடுகிறான். ஆனால் ஊன்றுகோல்கள் இல்லாதனால் இந்த மனிதன் அப்படியே கீழே விழுந்து அந்த அழுக்கு தண்ணீரில் ஐயோ காப்பாற்றுங்கள் என்று சொல்லி கதறி கொண்டிருந்தார். இந்த சம்பவத்தை தான் போதகர் அந்த நாத்திக கூட்டத்தில் சொல்லி கொண்டிருக்க, அந்த கர்னல் இங்கர்சால், அந்த நாத்திகவாதியான அவன் உடனே அந்த அயோக்கிய பயலை பிடிக்க வேண்டும், அவன் ஒரு முரடன், அவனுக்கு இரக்க குணமே இல்லை என்று சொல்லி மிகுந்த ஆக்ரோஷமாக கர்னல் இங்கர்சால் சத்தம் போட்டு கொண்டிருந்தார். இப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுதுதான் அருமையான ஹென்றி வார்ட் போதகர் மறுபடியும் தன்னுடைய கருத்தை சொல்லுகிறார். இப்படி ஆத்துமாக்கள், ஏராளமான ஆத்துமாக்கள் ஊன்றுகோலோடு கூட கொஞ்சம் கொஞ்சமாய் இயேசுவின் இடத்தில் வந்து கொண்டிருக்க, நீங்களோ அதை பிடுங்கி எறிந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்ல அவர் மிகுந்த தலைகுனிவோடு கூட அந்த கூட்டத்தை விட்டு கலைந்து சென்றார்கள். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் இல்லை என்று சொல்லி அநேக வேளைகளிலே மிகுந்த வாதங்களை வைக்கலாம். ஆனால் இந்த உலகத்தின் மீட்புக்கு தன்னுடைய பிதாவின் செல்ல வீட்டிலிருந்து ஒரே குமாரன் இந்த உலகிற்கு வந்து மேன்மையும் மகிமையும் துறந்து நீங்களும் நானும் கெட்டு போகாமல் பரிசுத்த வாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு, சந்தோஷமான குடும்ப வாழ்வை அமைக்கும்படியாக ஆண்டவர் இப்படிப்பட்ட வேதத்தின் வாக்கியங்களை தந்து ஊழியர்களை கொடுத்து நம்மை பரிசுத்த பாதைக்கு நேராக, அந்த நித்திய வீட்டிற்கு நேராக அழைத்து செல்லுகின்றார். அந்த நித்திய வீட்டிற்கு செல்ல முடியாதபடி அநேகர் ஊன்றுகோள்களை பிடுங்கி எறிந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய விசுவாசத்தை அநேகர் பிடுங்கி எறிந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களை முடமாக்குகிற அநேக சத்துருக்கள் பெருகி இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையை முடக்கி நீங்கள் கெட்டு போய்விட வேண்டும், நீங்கள் அப்படியே அழிந்து போய்விட வேண்டும் என்று சொல்லி சத்துரு பல்வேறு விதங்களிலே பல தீய நண்பர்கள் மூலமாக, பல கொடுமையான மனிதர்கள் மூலமாக அவன் செயல்பட்டு கொண்டே இருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததனுடைய மிகப்பெரிய நோக்கமே இந்த ஊன்று கோள்களை ஆமென் பிடுங்கி எறிகின்ற முரட்டுத்தனமாய் வாழ்கின்ற மனிதர்களை அவர் மாற்றத்திற்கு நேராக, மறுவாழ்வுக்கு நேராக கொண்டு வரும்படி அழைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஈவு. இந்த உலகத்திலே எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஆண்டவராகிய கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது நிமித்தமாக உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்து சென்றிருக்கிறார். ஆம், உங்களுக்கு முன்பாக பேசி கொண்டிருக்கிற நான் ஒரு காலத்தில் மிகவும் முரட்டுத்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய வாலிப நாட்களிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக மிகவும் கொடூரமான முரடனாயிருந்தேன். என்னுடைய வீட்டிலே எந்த பொருளையும் பாதுகாப்பாக வைக்க முடியாது. என்னுடைய பெற்றோர்கள், ஐயோ எப்படி எனக்கு இப்படி ஒரு பிள்ளையா என்று சொல்லி எங்களுடைய பெற்றோர்கள் என்னை மிகுந்த வேதனையோடு கூட அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள், ஜெபித்து கொண்டிருந்தார்கள்.
நாட்கள் போனது, காலங்கள் போனது. ஆண்டவர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டார். கெட்டு போயிருந்த என்னுடைய வாழ்க்கை, முரட்டுத்தனமாயிருந்த வாழ்க்கை, அசிங்கமாயிருந்த என்னுடைய வாழ்க்கை ஆண்டவர் அழகாக்கினார். என்னுடைய வாழ்க்கையின் குணாதிசயங்களை மாற்றினார். எனக்கு இருந்த கோபங்கள் மாறியது. ஆம், தேவனுடைய சாயல் எனக்குள்ளாக உருவாக ஆரம்பித்தது. கர்த்தருடைய சத்தம் எனக்குள்ளாக கேட்க ஆரம்பித்தது. வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். பொல்லாங்காக தோன்றுகிற எல்லா வழிகளையும், அசுத்தமாய் தோன்றுகிற எல்லா வழிகளையும் விட்டு விலகும்படியாய் ஆண்டவர் என்னுடைய காதுகளிலே சொல்ல சொல்ல, வசனங்கள் வழியாய் பேச பேச எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாய் நான் விட ஆரம்பிக்க ஆண்டவர் தன்னோடு கூட என்னை அணைத்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, பழைய வாழ்க்கை, பழைய மனிதன் முற்றிலுமாக மாற ஆரம்பித்தார். புது மனிதனாக மாற ஆரம்பித்தார். இயேசுவின் சாயல், இயேசு வர வர, இயேசுவின் சிந்தை, இயேசுவினுடைய செயல், இயேசுவுக்காக செயல்படுவது என்று சொல்லி ஒரு வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதிதாக ஆரம்பித்தது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய சிந்தை உள்ளவர்களாக வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆண்டவருடைய சமூகத்திற்குள்ளாக நீங்கள் வரும் பொழுது நீங்கள் கெட்டு போக மாட்டீர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் வரும் பொழுது நீங்கள் முரட்டு சுபாவத்திலிருந்து மாறுவீர்கள். ஆண்டவர் புதிய வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பார் என்பதிலே சந்தேகமே இல்லை. தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் வாசல் கதவை, உங்கள் இதய கதவை தட்டி கொண்டிருக்கின்றார். நீங்கள் அந்த கதவை திறந்து இயேசுவுக்கு இடம் கொடுப்பீர்கள் என்றால் அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணுவார். உங்களுடைய வாழ்வு மாறும். உங்களோடு கூட போஜனம் பண்ணுவார். நீங்களும் அவரோடு கூட பந்தி இருப்பீர்கள். அந்த ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு வேறு எந்த உலகத்திலும் கிடையாது, வேறு எந்த சமயத்திலும் கிடையாது. இயேசு வந்த பொழுது மாத்திரம்தான், இயேசு மனித அவதாரமாக இந்த உலகிற்கு வந்தது நிமித்தமாகத்தான் இவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொண்டோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது புதிய வாழ்க்கை உங்களிலே தோன்ற ஆரம்பிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் முதலாவதாக வாசிக்க கேட்ட வசனத்தை மறுபடியும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் 3:16. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவரோ அவர் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அன்பு கூர்ந்த ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை முழுமையாய் நேசிக்கிறார். இன்றைக்கும் அவர் ஜீவனோடு கூட இருக்கிறார். உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை மாற்றுவதற்கு, உங்களுடைய எல்லா பழைய சுபாவங்கள் மாறுவதற்கு, மறைவதற்கு இயேசுவுக்கு நீங்கள் இடம் கொடுங்கள். ஒரு விசையாய் நீங்கள் உங்களுடைய இதய கதவை திறந்து இயேசுவே வாரும் என்று சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை அவர் முழுமையாக மாற்றுவார். புதிய ஜீவியம் உங்களுக்கு உண்டாகும் என்பதிலே சந்தேகமில்லை. பழைய வாழ்க்கை அப்படியே அழிந்து போகும். பழைய வாழ்க்கை மாறி போகும். ஆம், தீமையான நண்பர்கள் உங்களிடமிருந்து விலகுவார்கள். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறும் பொழுது அவர்கள் ஒன்று கர்த்தருடைய அந்த சாயலை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இல்லை என்றால் அவர்கள் உங்களை விட்டு அவர்கள் தூரமாய் போவார்கள். துன்மார்க்கமான எந்த ஜீவியம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்றால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்னல் இங்கர்சால் மாதிரி, ஆமென், ஆண்டவரே இல்லை என்று சொல்லி அந்த நாத்திக மனிதன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த கோல்களை பிடுங்கி எறிந்த அந்த செய்தியை கேட்டவுடனே, ஆம், அவன் மிகவும் கொடூரமான மனிதன், எப்படி இரக்க குணம் இல்லாதவனாய் இருந்தான் என்று சொல்லி அந்த ஹென்றி வாரோடு வாதம் செய்து கொண்டிருந்த நேரத்திலே ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். கர்னல் இங்கர்சாலுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கிறது. ஆம், அவருடைய ஊனம் மறைகிறது. ஆம், இயேசுவின் சத்தத்திற்கு கீழ்ப்படிய, ஆம், நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கும் பொழுது, நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை மெய்யாகவே ஆண்டவர் மாற்றுவார். புதிய ஜீவியம் உங்களுக்கு உண்டாகும். பழைய வாழ்க்கை எல்லாம் மறைந்து போகும். நீங்கள் தீமையான வழியில் இருக்க மாட்டீர்கள். நீங்கள் நீண்ட காலமாக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய பிள்ளைக்காக, உங்களுடைய கணவருக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். புதிய ஜீவனை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். இந்த உலகத்திலே, ஆமென், உலகம் தரக்கூடாத ஒரு பெரிய சமாதானத்தை அவர் உங்களுக்கு கொடுத்து, மெய்யான சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்து, மகிழ்ச்சியான வாழ்வை கொடுத்து உங்களை வாழச் செய்வார். ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் அர்ப்பணிப்பீர்களா? உங்கள் இதய கதவை திறந்து கொடுப்பீர்களா? பழைய வாழ்க்கையை, பாவமான வாழ்க்கையை, அசுத்தமான வாழ்க்கையை, கெட்டுப்போன வாழ்க்கையை விட்டுவிட்டு நீங்கள் பரிசுத்த வாழ்வுக்கு நேராக நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? இயேசுவே வாரும் என்று சொல்லி கூப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகும், மிகப்பெரிய ஆனந்த சந்தோஷம் உண்டாகும். ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி நீங்கள் ஒப்பு கொடுக்க முடியுமா? ஆண்டவர் இந்த வேளையில் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தது நோக்கம் என்ன? ரட்சிப்பு என்கிற மீட்பு. ரட்சிப்பு என்றால் என்ன? எல்லாரும் அந்த மீட்பின் வழியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அசுத்தமான வாழ்க்கையிலிருந்து ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான நித்திய வாழ்வுக்கு நேராக வர வேண்டும். கெட்டு போய் கிடக்கின்ற வாழ்விலிருந்து நித்திய வீட்டின் வாழ்வுக்கு வர வேண்டும். ஆண்டவர் அப்படி உங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் கண்களை மூடி ஜெபியுங்கள். இயேசுவே வாரும் என்று சொல்லி உங்களுடைய இதய சிம்மாசனத்தில் அவருக்கு இடம் கொடுங்கள். அசுத்தமான காரியங்கள் எல்லாம் விட்டு விடுவதற்கு இப்பொழுதே நான் ஆம் சம்மதிக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்களுக்கு செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நாம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர், நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன், நீர் பூமியின் மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திற்கு வந்த உண்மையாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் நீர் அவர்களுடைய ஜெபங்களை கேட்டு அவர்களுடைய விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விசேஷித்த விதமாக ஆண்டவரே, யார் யார் ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய வாழ்வு வேண்டும், இந்த அசுத்தமான வாழ்க்கை கெட்டுப்போய் கிடக்கின்ற இந்த சரீரத்தில் ஆமென் புதிய வாழ்வு வேண்டும் என்று சொல்லி கேட்டு ஜெபிக்கின்றார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த மறுவாழ்வை நீ கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சுபாவங்கள் மாறட்டும், பழைய குணங்கள் அழிந்து போகட்டும். ஆண்டவரே, உமக்கென்று உம்முடைய சாயலாய் கனி கொடுக்கிற மனிதர்களாய், அநேகருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் உம்முடைய பிள்ளைகள் நிற்பதற்கு நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உண்மையாய் தங்களுடைய இதய கதவை திறந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தன் பேர் பேராய் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வேளையிலும் பாரத்தோடு கூட நான் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, தம்முடைய ஆண்டவரே இந்த மனுக்குலத்தை, இந்த பூமியை, இந்த உலகத்தையே மீட்கும்படியாக இந்த நட்சத்திர ஜோதியாய் வெளிப்பட்டவரே ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கை புதிதாக மாறட்டப்பா, நன்மைகள் பிறக்கட்டும் ஆண்டவரே. இனி தோல்வி அல்ல, இனி அவர்களுடைய வாழ்க்கை வெற்றியாக இருக்கட்டும் என்று சொல்ல நான் ஜெபிக்கிறேன். தீமைக்காக ஆண்டவரே அநேக வழிகளிலே பிசாசுடைய தந்திரமும் அவர்களை தீமைக்கு நேராக இழுத்து செல்கிறது. அவைகளிலிருந்து அவர்கள் புது வாழ்வுக்கு நேராய் அவர்களை கொண்டு வருவீராக அப்பா. கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா தடைகளும் மாறி போகட்டும், சமாதானம் அவர்களுக்கு உண்டாகட்டும். இது நிமித்தமாக அவருடைய குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சகலவற்றையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும், பெருகச் செய்யும். இயேசுவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு புதிய வாழ்வை கொடுத்திருக்கின்றார். இனி நீங்கள் எப்பொழுதும் போல பழைய வாழ்வை எண்ணிக்கொள்ளாதிருங்கள். இப்பொழுது இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுடைய இதயத்திற்குள்ளாக இருக்கிறார். இனி நீங்கள் அசுத்தமான உலகத்தின் மனிதர்கள் அல்ல, கெட்டுப்போன மனிதர்கள் அல்ல. நீங்கள் நித்திய ஜீவனுக்கென்று வைக்கப்பட்ட மனிதர்கள். ஆகவே இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் வாழும்படி கர்த்தர் உங்களை பிரித்தெடுத்திருக்கின்றார். ஆகவே நீங்கள் பழைய வாழ்க்கை அல்ல, பழைய நண்பர்களோடு கூட, அசுத்தமான நண்பர்களோடு கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தொடர்ச்சியாக தொடர்பு கொள்ளாதீர்கள். வேதத்தை எடுத்து வாசியுங்கள். புதிய வாழ்வு உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவர் புது ஜீவனை உங்களுக்கு தருவார். உங்கள் நிமித்தம் உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சி அடையும் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்கள் நிமித்தம் இந்த உலகத்தில் உங்களுடைய எல்லா பகுதிகளிலேயும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் நன்மையும் உண்டாகும். ஆண்டவர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கும் எழுதுங்கள். Thank you. God bless you.